சென்னையில் வந்துட்டு ஒரு சோகமான நிகழ்வு நடந்திருக்கு. அந்த நிகழ்வுலேருந்து என்ன மாதிரியான பாடங்களை நம்ம வந்துட்டு கற்றுக்கொள்ளணும் அப்படின்றத வந்துட்டு தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய முத்தியால்பேட்டை அப்படின்ற பகுதியை சேர்ந்தவர் செல்வநாதன் அப்படின்றவர். இவர் வந்துட்டு மார்க்கெட்டில் ஊழியராக வந்துட்டு பணி செஞ்சுட்டு வராரு. இவருக்கு ட்வின்ஸ் பசங்க இருக்காங்க, ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க. அவங்கள ஹேமச்சந்திரன் ஒருத்தர், ஹேமராஜன் ஒருத்தர். சரிங்களா? இந்த ஹேமச்சந்திரன் அப்படின்றவர் தான் ஒரு 156 கிலோ வந்துட்டு எடை கொண்டவர். இவர் வந்துட்டு ஒரு தனியார் நிறுவனத்தில் வந்துட்டு பணி செஞ்சுட்டு வராரு. பிஎஸ்சி ஐடி வந்துட்டு முடித்தவர். ஸோ இவர் வந்து நல்லா படித்தவர், நல்ல சம்பளத்தில் வந்துட்டு ஒரு நல்ல கம்பெனியில் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. இருந்தும் கூட அவருக்கு வந்துட்டு எடை அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தினால இவருக்கு வந்துட்டு ரொம்ப நாளாக வந்துட்டு எடையை எப்படியாவது குறைச்சிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு எண்ணங்கள் வந்துட்டு வந்திருக்கு. இதனால நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணியிருக்காரு. அட்லாஸ்ட் அவர் வந்துட்டு என்ன செஞ்சிருக்காருன்னா, யூடியூப்பில் வந்துட்டு சர்ச் பண்ணி பார்த்துருக்கிறாரு. அதில் ஒரு டாக்டரை வந்துட்டு அவர் எப்போவுமே பின்தொடர்ந்துட்டே இருந்திருக்கிறாரு. அவர் வந்துட்டு உடல் எடை குறைப்பு சர்ஜரிலாம் பண்ணக்கூடிய ஒரு டாக்டர் அவர். ஸோ இந்த டாக்டர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, யூடியூப்பில் வந்துட்டு நிறைய வீடியோஸ் வந்துட்டு அப்லோட் பண்ணுறாங்க. அவரை இன்டர்வியூஸ் எடுக்கிறாங்க, அவரும் வந்துட்டு ஆன்சர் பண்ணுறாரு. இதெல்லாம் வந்துட்டு இந்த ஹேமச்சந்திரன் அப்படின்றவருக்கு ஒரு ஹோப் கொடுக்குது. இந்த ஹோப்னால என்ன செய்கிறாரு அப்படின்னா, ஒரு 1 இயராக வந்துட்டு அவரை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அவர் வந்துட்டு அப்பா அம்மா கிட்டேயும் வந்துட்டு இதை பற்றி சொல்கிறாரு. நான் வந்துட்டு சரியாக இருப்பேன், எனக்கு வந்துட்டு நான் உடல் எடையை குறைக்கணும், எனக்கு வந்துட்டு ஒரு லைஃப் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாரு. ஸோ ஹேமச்சந்திரன் பேசினது வந்துட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்துட்டு கன்வின்சிங்காக இல்லைனா கூட பையனோட வந்துட்டு ஆசைக்காக சரி ஓகே அவன் உடம்பு குறைக்கட்டும், அவனுக்கும் வந்துட்டு ஆசை இருக்காதா உடம்பு குறைக்கணும் அப்படின்ற ஒரு பிள்ளையோட வந்துட்டு ஒரு நோக்கத்துக்காக சரி ஓகே அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறாங்க. பாண்டிச்சேரியிலேருந்து ஹேமச்சந்திரனும் அவங்க அப்பாவும் வந்துட்டு சென்னைக்கு வந்துட்டு அந்த டாக்டரை பார்க்கறதுக்காக கன்சல்டேஷனுக்காக வராங்க. ஸோ கன்சல்டேஷன் வந்த இடத்துல ஒரு சில டெஸ்டெல்லாம் வந்துட்டு எடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் வந்துட்டு போக சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இந்த நிறைய டெஸ்ட்டெல்லாம் வந்துட்டு எல்லாம் பாடி A to Z வந்துட்டு எல்லா பிபி, சுகர் லெவல் அண்டு அவங்களோட ஆக்சிஜன் லெவல் எல்லாமே வந்து செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணதுக்கப்புறம் சரி ஓகே இவர் வந்துட்டு இந்த சர்ஜரிக்கு வந்துட்டு சரியான உடல் தகுதி வந்துட்டு பெற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணி எல்லாமே கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் சரி எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் சொல்லி அனுப்புகிறோம், நாங்கள் டேட் சொல்கிறோம், நீங்கள் அப்போ வந்துட்டு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குது, இவங்க பாதி தூரம் வந்துட்டு பாண்டிச்சேரி வரைக்கும் பாதி தூரம் தான் போயிருப்பாங்க. அதுக்குள்ளே கால் மேலே கால் வந்துட்டு வந்துகிட்டே இருந்திருக்கு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நீங்கள் இப்போ டெஸ்ட் எடுத்தீங்க இல்லையா, இந்த ஹாஸ்பிட்டலில் பண்ணாக்கா சர்ஜரியோட காஸ்ட் வந்துட்டு அதிகமாக இருக்கும், இன்னொரு ஹாஸ்பிட்டல் இருக்குது அது ரொம்ப சீப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் டாக்டர் வந்துட்டு இந்த ஹாஸ்பிட்டலில் தான் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், பரவாயில்லன்னா நீங்கள் சொல்லுங்கள், டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், நம்ம வந்துட்டு சர்ஜரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்துட்டு 23ஆம் தேதியோ 24ஆம் தேதியோ சென்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ வந்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னா சர்ஜரி வந்துட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ஜரி ரூமுக்கு வந்துட்டு ஹேமச்சந்திரனை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பா அம்மா இருக்காங்க வெளியே. ஸோ எல்லா ப்ரொசீஜரும் வந்துட்டு பண்ணுறாங்க. அண்டு எல்லாமே வந்துட்டு சைன் பண்ணி கொடுத்துட்டாங்க. எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. ஸோ ஹேமச்சந்திரனோட அப்பா வந்துட்டு என்ன செஞ்சுருக்காரு, சரி பணம் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்கிறாரு. ஸோ சர்ஜரிக்கு வந்துட்டு இவ்வளோ காஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஸோ பணம் கட்ட சொல்லியிருக்கிறாங்க. இவரை சர்ஜரி ரூம் கூப்பிட்டு போயிட்டாங்க. போயிட்டு ஒரு 15 மினிட்ஸ் தான் இருக்கும். இவரும் இந்த பக்கத்தில் பணம் எடுக்க போயிட்டாரு. பணம் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோன் கால் வருது. இந்த மாதிரி இவங்க மகன் வந்துட்டு இறந்துட்டாரு. எப்படி இறந்தாருன்னு கேட்டிங்கன்னா நெஞ்சு வலினால வந்துட்டு இறந்துட்டாரு. அவருக்கு வந்துட்டு கார்டியாக் அரெஸ்ட் வந்துட்டு வந்துருச்சு சர்ஜரி பண்ணும்போது அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு அதிர்ச்சியான தகவல் சொல்கிறாங்க. அவர் அழுதுகிட்டே வந்துட்டு வராரு. வந்து இது அவரால் வந்துட்டு தாங்கிக்கவே முடியல. வேண்டாம் வேண்டான்னு சொன்ன அந்த ஒரு சர்ஜரியை வந்துட்டு மகனோட ஆசைக்காக வந்துட்டு செஞ்சாங்க. செஞ்சதுனால வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு விளைவு வந்துட்டு உயிரை வந்துட்டு பறி கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டு இந்த செல்வநாதன் வந்துட்டு வந்துட்டார். வேறு வழி தெரியல. இப்போது போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு எதனால் அப்படி ஆச்சுன்றது தெரியல. டாக்டர் சைடுலேருந்து சொல்கிறது என்னன்னாக்கா, இவருக்கு வந்துட்டு சர்ஜரி பண்ணும்போது கார்டியாக் அரெஸ்ட் வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவர் வந்துட்டு இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இதே டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, இவர் பர்ஃபெக்டாக இருக்கார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா எல்லா டெஸ்ட்டும் எடுத்து தான் அவங்க வந்துட்டு அந்த சர்ஜரி பண்ணியிருக்காங்க. ஸோ டெஸ்ட் எடுக்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, இவர் சரியான உடல் தகுதி பெற்றிருக்கிறாரு அப்படின்றத வந்துட்டு காட்டுறதுக்கு தான், தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஒருவேளை தகுதி இல்லைன்னா வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அதுக்கான எது சரியா இல்லையோ அதை சரி பண்ணுறதுக்கு டேப்லெட்ஸ்லாம் கொடுப்பாங்க, இன்ஜெக்ஷன் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பெட் ரெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. அட்மிஷன் கொடுத்து ஒரு 2-3 நாள் வந்துட்டு அங்கேயே இருந்து அவரோட உடலை வந்துட்டு கண்காணிச்சுட்டே வந்துட்டு அது சரியானதுக்கப்புறம் சரி சர்ஜரிக்கு கூப்பிட்டு போவாங்க. ஸோ இதுக்கு தான் அந்த டெஸ்ட்லாம் வந்துட்டு பண்ணுறதுக்கு காரணமே. ஆனாலும் இவ்வளோ டெஸ்ட்டெல்லாம் எடுத்தும் கூட அவர் வந்துட்டு கார்டியாக் அரெஸ்ட் வந்துட்டு இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னது வந்துட்டு ஒரு சந்தேகத்தை கிளப்புது. ஹேமச்சந்திரனோட அப்பா இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு அந்த டாக்டர் மேலேயும் அந்த ஹாஸ்பிட்டல் மேலேயும். ஸோ இது வந்துட்டு நடந்தது ரொம்ப சோகமான ஒரு நிகழ்வு தான். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னாக்கா ஒன்றே ஒன்று தான். இப்போது 156 கிலோ இருக்கார் அப்படின்னாக்கா அவர் வந்துட்டு வெயிட் உண்மையாகவே வந்துட்டு ஓவர் வெயிட் தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஒரு ஒபிசிட்டியான ஒரு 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 பையனாக தான் இருந்திருக்கிறாரு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அதை வந்துட்டு அவர் நேச்சுரலாக வந்துட்டு பண்ணியிருக்கலாம். இவ்வளோ காசு செலவு பண்ணி ஒரு சர்ஜரி பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு ஒன்றும் வந்துட்டு இன்னும் 26 வயசில் வந்துட்டு கண்டிப்பாக எவ்வளோ பேர் அச்சீவ் பண்ணுறாங்க. அதே யூடியூப் இவர் பார்த்தார் இல்லையா, இதே யூடியூப்பில் இந்த டாக்டரை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் வந்துட்டு மற்ற மற்ற விஷயங்கள் இவரை மாதிரி வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இப்போ நம்மளுக்கே தெரியும், நிறைய இன்டர்வியூஸ் பார்த்துருப்போம், இவ்வளோ வெயிட்லேருந்து இவ்வளோ வெயிட் ஆகிருப்பாங்கன்ட்டு. நேச்சுரலாக குறைச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். நேச்சுரலாக எந்த சப்ளிமெண்ட்டுமே இல்லாமல் உடற்பயிற்சி மூலமும் தன்னோட உணவுகள் மூலமும் வந்துட்டு உடலை எடையை வந்துட்டு குறைச்சவங்க பலாயிரக்கணக்கில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துகிட்டு நம்ம அவங்கள பின்தொடர்ந்து போகணுமே தவிர ஷார்ட்கட் வந்துட்டு ட்ரை பண்ணக்கூடாது. இது வந்து ஷார்ட்கட் தான்.
156 கிலோ இருக்கிறாருன்னா கண்டிப்பாக அவர் வந்துட்டு ஒரு 20 கிலோ குறைக்கிறதுக்கு சாத்தியம் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அதை அவர் செய்யாமல் நம்மளால் செய்ய முடியாது, இல்லை நேரம் இல்லை அப்படின்றதோ, இல்லை வந்துட்டு செய்ய முடியாது அப்படின்றதோ ஒரு எக்ஸ்கியூஸ் தானே தவிர ரீசன் கிடையாது. லாசெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ இதழ், அதாவது மெடிசன் மேகசின், இவங்க வந்துட்டு ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணுறாங்க. இந்த ரிசர்ச்சில் என்ன வந்துட்டு தெரிய வருதுன்னா, உலகத்தில் 100 கோடிக்கும் மேலே இருக்கிறவங்க ஒபிசிட்டினால வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 18 வயசுக்கு மேலே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா 88 கோடிக்கும் மேலே வந்துட்டு இருக்காங்களாம். 18 வயசுக்கு கீழே, அதாவது 1லேருந்து 18 வயசு கீழே இருப்பாங்க இல்லையா குழந்தைகள், அவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 15 கோடி 80 லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்களாம். இந்த உடல் பருமன்னால நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த கார்டியாக் அரெஸ்ட் ப்ளஸ் வந்துட்டு டைப் 2 டயபிட்டிஸ் இதனால வந்துட்டு ரொம்ப வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத வந்துட்டு இந்த லாசெட் அப்படின்ற ரிசர்ச் வந்துட்டு சொல்லியிருக்கு. உங்கள் உடல் எடையை வந்துட்டு குறைக்கிறதுக்கு டாக்டர்ஸ் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு அட்வைஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, லோ கேலரிஸ் ஃபுட்டை வந்துட்டு அதிகமாக எடுத்துக்கோங்க, அது வந்துட்டு உங்களோட எடையை வந்துட்டு குறைக்கிறதுக்கு உதவும். இது ஒரு பாயிண்ட்டு. ஆனால் நீங்கள் சரியான ஃபுட்டு ப்ளஸ் வந்துட்டு உடற்பயிற்சி எடுத்துக்கும் போது நீங்கள் வந்துட்டு டயபெட்டிக்ஸ்லேருந்து வந்துட்டு வெளியே வருவீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கார்டியாக் அரெஸ்ட், அதாவது மாரடைப்பு ஏற்படுறதுலேருந்து வந்துட்டு நீங்கள் உங்களை முடிஞ்ச அளவுக்கு ஒரு 90% 95% வந்துட்டு உங்களை ஒருவேளை நீங்கள் உடல் பருமன் இருந்தாலும் கூட, வெயிட்டே கம்மியாகலைனா கூட உங்களோட இந்த மாதிரி டயபெட்டிக்லேயோ இல்லை வந்துட்டு உடனே வந்துட்டு மாரடைப்பு ஏற்படுறதோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படாது அப்படின்றத வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ சில பேர் வந்துட்டு என்ன செய்கிறாங்க, உடல் எடையை வந்துட்டு நான் உடனே குறைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வந்துட்டு சர்ஜரிஸ்லாம் வந்து பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதை வந்துட்டு தவிர்த்துக்கிறது நல்லது. அதை தாண்டி வந்துட்டு நம்ம என்னென்னா, என்னதான் நம்ம வந்துட்டு உடல் எடை வந்துட்டு அதிகமாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்துட்டு உயிர் தான் ரொம்ப முக்கியம் அட்லாஸ்ட். ஸோ அதை வந்துட்டு நம்ம விட்டுறக்கூடாது. அது இருந்துச்சுன்னா நம்ம இன்னும் 10 வருஷம் கழித்து கூட நம்ம வந்துட்டு உடல் எடையை குறைச்சிக்கலாம். ஆனால் அது ஒரு ஸ்லோ ப்ராசஸ் தான். கண்டிப்பாக லோ கேலரிஸ் ஃபுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக வந்துட்டு காலப்போக்கில் வந்துட்டு ஒரு வருஷமோ 1.5 வருஷமோ கழித்து நீங்கள் ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும் லோ கேலரிஸ் ஃபுட்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது. ஸோ இது ஒரு ஸ்லோ ப்ராசஸ் தான். ஃபாஸ்ட்டாக வந்துட்டு குறைக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப எப்போவுமே வந்துட்டு ஷார்ட்கட் வந்துட்டு என்றைக்குமே ஒர்க் அவுட் ஆகாது. உங்கள் உடம்போட வந்துட்டு உயிரோட வந்துட்டு விளையாடாதீங்க. அது வந்துட்டு ரொம்ப உண்மையாகவே வந்துட்டு ஒரு ஆபத்தான விஷயம். அப்படியே நீங்கள் வந்துட்டு பண்ணுறதா இருந்தால் கூட நல்ல எக்ஸ்பர்ட்டாக வந்துட்டு போங்க. அண்டு எக்ஸ்பர்ட்ஸ் தான் இப்போ பண்ணவரும் வந்துட்டு சென்னையிலேயே வந்துட்டு பெஸ்ட் டாக்டர் தான். ஒரு டாப் 5 டாக்டர் இருக்காருங்கன்னா அந்த டாப் 5ல வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் தான் இந்த சர்ஜரி வந்துட்டு பண்ணியிருக்காரு. இருந்தாலும் இதை நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. அதை தாண்டி வந்துட்டு நம்மளுக்கு நேச்சுரலான வழியில் எவ்வளவோ இருக்குது. நீங்கள் கொஞ்சம் உடம்புக்கு வந்துட்டு வேலை கொடுங்க. அதே நேரத்தில் சாப்பாடை வந்துட்டு சரியான முறையில் வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு டயட்டிஷியனையோ இல்லை வந்துட்டு நியூட்ரிஷனையோ வந்துட்டு அணுகி அவங்கக்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி டயட்டை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. 10 லட்சம் 5 லட்சம் கொடுத்து நீங்கள் ஒரு சர்ஜரி பண்ணுறதை காட்டிலும் ஒரு 1000 2000 கொடுத்து ஒரு டயட்டிஷியனையோ ஒரு நியூட்ரிஷனையோ வந்துட்டு பார்த்து அவங்கக்கிட்ட உங்களோட டயட் சார்ட்டை வந்துட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இல்லை ஒரு ட்ரைனர், ஜிம் ட்ரைனர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு உங்களோட பாடி பற்றி வந்துட்டு நல்ல ப்ரொஃபஷனல் ட்ரைனருக்கு வந்துட்டு உங்களோட பாடி பற்றி வந்து தெரியும். ஸோ அவங்களோட அந்த பேராமீட்டர்ஸ்லாம் வச்சு உங்களுக்கு என்ன மாதிரி டயட் கொடுக்கணுன்றதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட லைஃப் ஸ்டைலை வந்துட்டு சேஞ்ச் பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்துட்டு உங்களோட உடம்பு குறைக்க முடியும். ஸோ ஷார்ட்கட்ஸ் வந்துட்டு ட்ரை பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் நேர் வழியில் வந்துட்டு போங்க. நேச்சுரலான வழியில் வந்துட்டு உடம்பு குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். லாங் டைம் ப்ராசஸாக தான் இருக்கும். விடாமல் வந்துட்டு கன்சிஸ்டன்சியாக வந்துட்டு உங்களோட வேலைகளை வந்துட்டு செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அதுக்கான உங்களோட கோலை வந்துட்டு அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So until then, bye.